மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பெருமிதம். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் தெற்கு ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வரவேற்பில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழ்நாட்டில் கல்வியில் மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனால் மாணவர்கள் கல்வியில் பயின்று தன் சொந்த காலில் வேலைக்கு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. மேலும் வாக்களித்த திமுகவினருக்கு மட்டுமல்லாமல் வாக்களிக்காத மகளிருக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனைவருக்கும் உறுதுணையாக இருக்கும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசுகையில் கேட்டுக் கொண்டார்.
தன்னுடைய காலில் நிற்க வேண்டும், அதற்கு அவர்கள் படிக்கணும் தான் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அரசாங்க பள்ளியில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்தா அந்த பெண் குழந்தை கல்லூரிக்கு போனால் மாசம் ஆயிரம் வழங்குகின்ற திட்டத்தை கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்தார். இப்ப ஆண் பிள்ளைகளுக்கும் அந்த திட்டத்தை கொண்டு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் பெயர் சூட்டி இந்த ஆண்டு அதையும் துவங்கி வைத்தார். எனவே கல்லூரி படிப்புக்கு எல்லோரையும் உற்சாகப்படுத்தி எல்லோரும் படிப்பிலே மேலே வர வேண்டும் என்பதற்கான திட்டம் தான் அந்த திட்டம். கலைஞர் உரிமை தொகை கொடுத்தது யாருக்கு கொடுத்தோம்? கட்சிக்காரங்க மட்டுமா கொடுத்தோம்? எல்லா மகளிருக்கும் தான் கொடுத்தோம். ஏன்னா நம்ம கட்சிக்காரங்க மாத்திரம் இல்லை, பொதுமக்களும் சேர்ந்து ஓட்டு போட்டால் தான் நம்ம ஜெயிச்சு எம்எல்ஏவா வர முடியும், ஆட்சி அமைக்க முடியும். வெறும் கட்சிக்காரங்க மட்டும் போட முடியாது. அதனால் எல்லாருக்கும் சேர வேண்டும். அந்த கனவு இல்லைங்கிற திட்டம்.
இதில் சுபா சந்திரசேகர், ஒன்றிய அவைத்தலைவர் தட்சிணாமூர்த்தி, அண்ணாதுரை, கருணாநிதி, அன்பரசி, பழனிவேல், ஆதி இளங்கோவன், காளமேகம், ரமணி, மாரிமுத்து, ராமராஜன், சுந்தரம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.